லலா லலா.
தம்பி வணக்கம்.
என்ன எனக்கு வாச்ச பப்புன்னு கட்டப்பையோட திரியிறாப்புல.
விதிதான் விதிதான் உலகிலே.
ஆட அறபோத நாயே, எங்க வாயை கொண்டாந்து வைக்க வரா? போங்கிட்டு
ஏய், நான் தண்ணி போடுவேனா?
குடியார நாயே போங்கிட்டு.
நீ குடிக்கவே இல்லப்பா.
நோ மேடம், நான்
யாரு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. செவனேன்னு இரு பொழந்து.
இங்க பார்.
அட பாவியலா,
அடி பாவி சண்டாடி, இதையும் பிச்சுட்டியா? என் பொண்டாட்டி ஒவ்வொரு பையா பிச்சு கொண்டு போய் பிச்சுட்டான்னு வீட்டில் விளக்க மாத்திரம் அடிக்கிறான். இந்த பார், நான் தண்ணி போட்டுக்கங்கிறியா?
ஏய்
எங்க அண்ணன் மணி அட்டை மேல சத்தியமா.
என்ன மசுக்குதுடா என் மேல சத்தியப்படுத்துற?
ஏன்டா முறைக்கிற?
எப்ப பார்த்தா பிள்ளையார் மாதிரியே உட்கார்ந்துருக்க, எந்த கூட கேட்காம.
ஏய், என் நண்பன் சந்திரன். எப்பா நீ உன் தலைமையில அவன்கிட்ட கையெழுத்து கும்பிட்ட மாதிரி கூப்பிடுற. நான் தண்ணி போட்டு
இங்க ஏய் குடியார நாயே,
சொல்றேன்னா அது
எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா?
என்னம்மா?
அட அறப்போத நாயே, இந்த பக்கத்து வேற கால் அந்த பக்கத்து வேற கால் போட்டு வச்சு டவுசர் போட்டிருக்கே, எப்படி?
அது வரையில் நாய் கடிச்சு பிடிச்சி விரிச்சு காமினா நீ விரிச்சு காமிமா, நான் உள்ள விடுறேன் பாரு.
நாய் கடிச்சு பிடிச்சா? நாயா உன்னை சீண்டுச்சு?
விரிடா, நான் உள்ள விடுறேன்டா செல்லா.
ஆமா, நீ போதையில இருக்க, உன் விரிச்சா மட்டும் உள்ள விட்டுருவ.
நான் சரியா விட்டு நீ ஒரு ஹெல்ப் பண்ணுமா, கையில் கட்ட முடியல போதும் எந்த அளவுக்கு புரியல செல்லா.
நான் புடிச்சு நீ பொழந்து தள்ளனா
அது என்ன சொல்றேன்னா,
இதுல ஏன்டா நாயே,
சாரி மேடம் புடிங்க, ப்ளீஸ் ஹெல்ப் மீ. நான் எங்கேயோ போயிடும்.
என்ன வச்சு மிதிச்சு புரிய போலையே நீனு.
என்ன ஒரு கையில் கூட உனக்கு கட்டி விட தெரியல என்ன?
என்ன ஒரு கையில கட்ட விட மாட்டேங்கிற? நீ தண்ணியா போட்டு புடி வந்து தெரிஞ்சதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா?
ஏய், நான் தண்ணி இங்க பாரு, குடியாரன் பேசாத, மரியாதை உனக்கு கட்டு போடுறா.
அடிச்சு மூஞ்சி மேல பேத்து புரியும் பேத்து. ஏ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பேசு. குடியார நாயே, குடியார நாயே, அறிவு கட்டல.
அடிச்சு வாடா இருமா.
சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு வேற எதையும் திங்கிறியா? மூஞ்சி மோர கடையும் பாரு.
ஏ ஹலோ ஹலோ ஹலோ, நீ பேசுற எவ்வளோ நேரம் பேசு. நான் குடியாரன் தான், நான் ஒத்துக்கிறேன். உனக்கு விஷயம் தெரியுமா? நீ ஒரு வயல்ல வேலை பார்க்குற, ஒரு பூச்சி கடிச்சு செத்து போயிட்டேனா உனக்கு காசு கொடுப்பாளா?
ஐயோ,
இல்ல கட்டட வேலை பார்த்து கீழே விழுந்து கை கால் உடைச்சா காசு கொடுப்பாளா? சாரா குடிச்சு சாவு 10 லட்சம் ரூபா தெரியுமா?
அதுக்கு ஏன் என்னைய சாக சொல்ற?
அப்ப நான் கொடுத்து வச்சாலா?
உன் கூட நாடகத்துக்கு வந்த கொடுமைக்கு நான் வேற சாராயம் குடிக்க சொல்றாப்ல.
ஏய், அப்ப நான் கொடுத்து வச்சாலா நீ கொடுத்து வச்சாலா?
என்னத்துக்கு நான் குடிக்கணும்?
இந்த உலகத்துல படிச்சவனுக்கு மரியாதையா குடிச்சவனுக்கு மரியாதையாமா?
படிச்சாளுக்கு தான் மரியாதை, படிச்சாளுக்கு தான் மரியாதை.
குடிச்சாளுக்கு தான் மரியாதை. நான் அப்படின்னு சொல்லவா? இப்போ ஒன்றும் இல்லை, நீ காலைல படிச்சிருக்க, நம்ம ஊர் பைபாஸ் ரோட்டில் போய் ஒரு பஸ் வர்றப்ப குறுக்க போய் பாடு, டிரைவர் உன்னை திட்டுவாரு.
எப்படி? ஆ ஆ
ஏண்டி நீ படிச்சு ஒரு பொம்பளை மாநாட்டம் முட்டை வந்து அவன் வந்து கொடுக்குற, என் வண்டிக்கு நான் உன்னை எழுதி கொடுக்கணும்னு நீ திட்டுவார். இதே நான் தண்ணியை போட்டு நடு ரோட்டில் படுத்திருந்தேன்னா அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வண்டியை நிப்பாட்டிட்டு இருந்து, அண்ணே கையெடுத்து கும்புறேன் சாமி, புது வண்டி இன்னும் எலும்பு சம்பளம் கூட நசுக்கலை, நேற்று வாங்கின கட்டி இருக்கு, அதை சாப்பிட்டு படுத்துக்க எவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க எங்களுக்கு. பேசிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்தில் பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறது நாங்கள் தாமா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஆண்களுக்கு மரியாதை கொடுக்க பெண்கள் நாங்கள் தான்.
இந்த பாரு, நாங்கள் எந்த விதத்தில் கொடுக்குறது தெரியுமா? இது என்ன நாடு? தாய்நாடு.
தாய்நாடு
எங்கேயாவது சித்தப்ப நாடு பெரியப்ப நாடுன்னு இருக்கா?
இல்லை, தாய்மொழி
பேசுற மொழி என்ன? மாமா மொழி மச்சா மொழி வச்சிருக்காங்களா?
இல்லை.
அதை விட ஒரு பஸ்ல போ, பெண்கள் உட்கார சீட்டில் அழகா எழுதியிருக்கோம், பூவையர் வளைகரங்கள் பெண்கள் மகளிர்னு. ஆம்பளை பக்கம் தெரியும் பாரு, புகைப்பிடிக்காதீர், செருப்பு கட்டு அடிப்போம், திருடர்கள் ஜாக்கிரதை, ஊனமுற்றோர் இருக்கே, நாங்கள் லூசு போயிடலாம். இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு துரோகம் பண்ணுதுமா?
என்ன துரோகம் பண்ணுது?
ஒரு பொம்பளை புள்ள கல்யாணம் பண்ணி புள்ள பத்துக்கிட்டாயா 22,000 ரூபாய் காசு கொடுக்குறாங்க.
எடுக்கைய மொல்ல. ஆ ஆ ஆ
நான் கேட்கிறேன், புள்ள பெத்த உனக்கு 22,000 கொடுக்கல, புள்ள கொடுத்த எனக்கு ஒரு 2,000 கொடுத்தா குறைச்சி வருமா?
மூஞ்சி மோர கட்டைங்காரு. உனக்கு 3000 ரூபா பணம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேருந்து.
என்ன சொல்ற?
3000 ரூபா பணம், 1 கிலோ அரிசி, ஆப்பிள், ஆரஞ்சு, ஆலிக்ஸ் முத கொண்டு கொடுக்குறா.
ஓ,
புது வேட்டி முத கொண்டு கட்டி கொடு.
அது எதுக்கு?
நாளையிலேருந்து இந்த கிழிஞ்ச கட் ஹவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு தெரியாத.
அது எதுக்கு கொடுக்குற? நரம்பு பிடிச்சி அறுத்து புள்ள பெக்க சொல்லி கொடுக்குறாங்க. அவனுக்கு ரொம்ப நாள் ஒரு சந்தேகம், இதை கேட்டு நம்ம வந்து வேலையை பார்த்துருவான்.
கேளு.
ஏமா,
ஆ
ஒரு முடியாத மனுஷன் சாவ கிடக்குறான்னா அவனுக்கு அவன் ஆசைப்பட்டதை கொடுத்து அந்த உசுறு போயிடும்.
ஆமாம்,
இப்ப நகை மேல ஆசை உள்ள மனுஷன் சாவ கிடக்குறான்னு அவனுக்கு என்ன கொடுப்பாங்க?
நகையை உரசி அந்த தண்ணியை வாயில் ஊற்றுனோம்னா உயிர் போயிடும்னு சொல்லுவாங்க.
காசு மேல ஆசை உள்ள ஆளுக்கு,
காசை உரசி அந்த தண்ணியை ஊற்றுனோம்னா தொட்டு வச்சோம்னா மண்ணை கரைச்சி அதை தொட்டு வச்சோம்னா போயிடுவான்னு சொல்லுவாங்க.
மண்ணு மேல ஆசை உள்ள ஆளுக்கு. என் சந்தேகம் என்னன்னா, இந்த பொம்பளை ஆசை உள்ளவனுக்கு எதை கரைச்சி ஊற்றுவாங்க?
மூத்தத்தை பெஞ்சு கொடுக்கணும்.
அப்படி கேள்றா என் தம்பி.
மூத்தரத்தை பெஞ்சா நீ அதையும் கொடுத்தாலும் கொடுப்ப.
மூஞ்சி.
இந்த பார், யாரும் தெரியாம பேசிட்டு இருக்க. இந்த இடத்துல நீ என்னப்பா பண்ற?
யார் யா நீனா? மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன்.
உன் பழமா எடுத்து சொல்ற, உன்னுடைய பழமா எடுத்து சொல்லு,
ஆ இப்போதாண்டா ஏலம் போட்டு போனாங்க, மறுபடியும் ஏயா நீ வேற.
உன்னுடைய பழமா எடுத்து சொல்லு பாப்போம். இப்ப
சக்கச்ச வந்த பள்ளம் கைக்கு பள்ளம், எல்லாரும்
சக்கச்சா வந்த பழம் இது தேனாட்டம் எனக்கு பழம்
எல்லாரும் வாங்கு பழம், இது எல்லைக்குன்னு பிறந்த பழம். எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்தா அம்மா மிரிச்ச பாத்தியா? கை கிடக்கம்மா புடிச்சு பார்க்க வாட்டம்மா இருக்குது என்கிட்ட.
அடக்கமா
அடிக்கருமேக கூந்தலுக்கு
அடிக்கருமேக கூந்தலுக்கு
வாங்க. அரவிந்த் கண்ணாஸ்பத்திரிலேருந்து வந்திருக்கு இந்த பிள்ளைக்கு கால் கொலுசு சத்தத்துக்கும் வடிவான வடிவழகி
இப்ப முதல்ல கொண்டு போய் அங்கதான் காட்டணும்.
வடிவான வடிவழகி
வான்மோகில் வான் சத்தத்துக்கு ஐயா நெடு தூரம் போக வேணா, யாரும் நினைக்கும் படையும் நடக்க வேணாம்.
நெடுதூரம் போக வேணாம்.
என்னடா என் மோந்து பார்த்து
வா வா வா.
தரு நீ இடையில வராத. அங்கே நெடுதூரம்
அங்கே நடுதோரம் அங்க இருக்குடா புள்ள, இங்கேண்டா வந்து இடிக்கிற?
யாருங்க கோச்சுக்காது.
கொஞ்ச நேரத்துல க்ளோஸ் பண்ணிருப்பியாடா.
என்னது ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி இருந்துச்சா? அதில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன்.
என்ன இருக்கு?
அங்கே நெடுதூரம் போக வேணாம்.
நடுதூரம் போக வேணாம்,
இல்லை நான் ஆடுனே அந்த பிள்ளை நினைச்சு ஆடிட்டேன். பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே முத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்டதெல்லாம் கேப்பா கூடு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூடு.
நாங்க கேட்கல. கேட்டதெல்லாம் கேப்ப கூடு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்ம கூடு.
ஏ எரும மாடு காக்கா கீழே விழுந்துருச்சு.
பத்திரமா சொன்னேன்.
ஓகே.
ஆகா ஏய் பெட்டிக்கார சவுத் ஆப்பிரிக்கால வந்திருக்கேன், நிக்கிற கம்பெனி. நாங்க கேட்டதெல்லாம் கேப்பா கூடு.
இது என்ன ஆப்பிரிக்கால இருந்து கூட்டிட்டு வந்த மாதிரி. அண்ணே அண்ணே நீங்க வேற அண்ணே, இப்படி பண்ணாதண்ணே, பயமா இருக்கு. ஆப்பிரிக்கால இருந்து அப்படியே கூட்டிட்டு வந்த மாதிரி.
அடங்கி வச்சுதான் அம்மா விட்டு மூக்குத்திய சும்மா இருக்க மாட்டிக்கிறா. நீ மாட்டி உட்காரு, சந்தோஷமா உட்கார்றா. செக்கச்ச வந்தவளே சவத்தியம்மா,
சக்க சவத விளைச்சவத்தி அம்மா.
உங்களெல்லாம் நாடு கடத்த போறா. அடுத்து இருக்குது 10 லட்சம் லாட்டு. ஏன்னா எட்டாவது பாட புத்தகத்துல டியூப்ல பார்த்த மாதிரி இருக்கேன். அடி அப்பா அப்பா கலட்டுன உன் வப்பாட்டி சிலுக்கு. அடுத்து இருக்குது 10 லட்சம் லாட்டரி. அடி அவசரமா உள்ள வச்சு பூட்டடி.
மட்டும் கராட்டரி
என்னம்மா பொழைச்சு பொழைக்க மாட்டேங்கிற?
போயாங்க. பொம்பளை எப்படி ஆனந்தம் தெரியல.
சோலையில தோட்டம் இல்லை.
இதையெல்லாம் கடிச்சு புறமோன்னு எனக்கு பயமா இருக்கியா.
என்னைக்க பாத்தியாப்பா?
ஐயோ ஆரம்பிச்சிருச்சியா. மூளை
இதெல்லாம் மனித பிறவி இல்லை, சர்க்கஸ்ல இருக்க மனித குரங்கு. சோலையில தோட்டம் இல்லை, நான் போற அந்த நாடு சொல்லுபடி ஏதும் இல்லை, கரடு புஞ்ச காடு. வர்ணனோட மனசு வச்சா வயலுக்கு நல்ல பாடு.
சோலையில தோட்டம் இல்ல நாம் பிறந்த நாடு.
வர்ணனோட மனசு வச்சா வயலு. ஏன்னா
என்னையா சுடுகாட்டுல இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி.
ஏய் டிசைன் டிசைனா வருவோமா இல்லையா? வாங்குற சம்பளம்லாம் எதில் போட்டேன்? மசுரில் தான் போட்டேன்.
இது தேவைமயிரா நமக்கு.
பாதி காசு மண்டை மசுரில் போச்சு.
ஏய்
இல்லைம்மா பாதி காசு உட்டியில் போயிடுச்சுமா. என்னம்மா சொல்ல சொல்கிறேன்? ஏ உனக்கெல்லாம் பொருத்தமா இருக்கும் சார். ஏய் கலெக்டரை கொண்டே விடுவேன். சிவகாசி ரதி.
சிறுக்கின்ற வெடிய ஜெகன் மோகினி பேய் மாதிரியே இருக்குடா. ஏ வெட்டுதே
ஐ பாத்துக்கிட்டியா? இந்த பொன்னியின் செல்வன் படம் பாத்தியலா?
பார்த்திருக்கே.
அதுல கிளவி நந்தினி வர நந்தினியா வர புள்ள ஐஸ்வர்யா ராய் தண்டி அது மட்டும் மாதிரியே இருக்குடா. அம்மா 4 போடு தண்ணியை போட்டுருமா?
என்ன தண்ணியா போடுறீங்களா?
இல்லை தனித்தனியாக போட்டுருவோமான்னு. ஏய் கலெக்டரா உன் பொண்டாட்டி சிலுக்குறா. எவன் கலெக்டரா? நான் கலெக்டர் வரைக்கும் அப்படியே இருக்கணும். ஏண்டா ஏய் ஏண்டா உங்களுக்கே அரிக்கிறானா நீக்கிறோக்காரங்களுக்கே? நான் தனித்தனியாக அடிக்கிறேன் மேடம். போடவா? செங்கரும்புதான் இனிக்குமடி, செவ்விதழிலே மயக்கமடி. ஏய் என்ன குழப்பத்தில் பிறந்தவன் இந்த பாட்டுக்கு இப்படி ஆச்சு டக்கு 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 டக்குன்னு. சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
எப்பா அந்த பாட்டுக்கு நீ வாசிப்பா. வாசி. சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
நானும் கண்ணாடி போட்டு
போடு போடு போட்டு ஆடுறா, நீ போட்டு ஆடுறா.
சோதனை மேல் சோதனை போதும் போடா சாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி.
தம்பி படுத்துக்கிட்டு என்ன பாக்குறீங்க?
என்ன பண்றீங்க
படுத்துக்கிட்டு என்ன பாக்குறீங்க?
இப்ப பாருங்க. எடுவட்ட மூதேவி, என்ன அவன் மடியில போய் விழுகிற? வா எந்திரிச்சு வந்து தொலை. நீ எந்த தொலையா இருந்தா ஏத்துக்குவ?
தாளக்கார கழட்டிட்டாப்ல.
சிலுக்கு
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
எப்ப இப்படி சொல்ற வச்சுக்க மாட்டேங்கிறா.
வச்சுக்காவா உன்னை மட்டும் நெஞ்சக்குள்ள.
ஐயா அப்பா எல்லாம் அடிச்சுட்டாயா?
எதப்பா எதப்பா?
நெஞ்சு
நீங்க தான் ஆசைப்பட்டீங்கல்ல,
என்ன ஆசைப்படுற எப்படி ஆச்சா அடிப்பா?
தம்பி தம்பி, உன்னை ஒரு பொம்பளை நெஞ்சில் அடிச்சு பிடிச்சி நீ இப்படி சும்மாவே நின்னுகிட்டு இருக்கியடா,
நல்ல வேளை கீழே குனிஞ்சு ஆடல நீங்க.
என்ன அடிக்க சொல்றியா?
அடிடா.
எவன் பேச்ச வேணாலும் கேட்பேன், உன் பேச்ச கேட்க மாட்டேன்டா.
ஏப்பா?
அன்னைக்கு அந்த பிள்ளை வச்சு கையை வச்சு தலை சொல்ல நெஞ்சில தள்ளிவிட்டு சங்கத்துல 20,000 ரூபா அவதாரம் கட்டினேன். நீ வாய விடா வெண்ண அண்ணன் நம்மள அண்ணன் வெண்ண முதல்ல பாரு.
எங்க அண்ணனை அனாவசியமா பேசாதீங்க.
ஏ
அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
அவன் எனக்கு அண்ணன் உனக்கு அண்ணனா?
இங்க இருங்க, அவருக்கு கோவம் வந்தா பல கொலை பண்ணுவாப்ல. அனாவசியமா பேசாதீங்க.
அண்ணே கொலை முடிவியா?
சத்தியமாவா?
பண்ணியிருக்காப்ல.
சத்தியமா கோழி குஞ்சு ரசிக்கி குழம்பு வைப்பேன்டா.
அது இது ஒரு கொலையா?
குஞ்ச நசுக்கியிருக்காப்ல.
எந்த கொஞ்சம் மானே உன்னைத்தானே என்னை நானே வாடுறேன், அவ தண்ணி போட்டுக்கிட்டு நானும் பாடுறேன்.
கோழி குஞ்ச.
மானே ஒன்ன தானே என்னை நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு நானே வாடுறேன்.
அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே.
ஆடி மாச காத்தே.
யாரு அண்ணே?
தம்பி என்னப்பா கண்ணில் செய்ய போற?
கண்ணுல செய்ய போறேன், கண்ணுல ஊசி ஊசி எடுக்க போறேன்.
கண்ணில் ஊசி குத்திராதா?
அம்மா அண்ணன் காமெடி பண்ணிட்டாங்க, நம்ம ஆடணுமா இல்லையா?
ம்
ஆமா, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டு போகணும்ல.
ஆமாப்பா.
ரெண்டு போடு செய்வா. ஏற்கனவே நாய் பீ அள்ளி வச்சையா ஒரு ஊர்ல, அது மாதிரி இருக்குமா என்ன தெரியல, நான் பாத்துக்கிறேன். அளவா பாடி பொட்ட புள்ள வெளியே, பாடி பத்த லோகம் அடிச்ச கிளியே.
ஆ சரி தம்பி. வாடி பட்ட புள்ள வெளியே, என் வாடி பத்தாலும் அடிச்ச கிளியே.
ஐயோ இத்த தண்டியா இருக்கேன்னு நல்லதுக்கு சொன்னேன், இத்த தண்டி குத்தி புரிமேனு. ஆ சரி. ஆச்சே
அச்சு கொஞ்சம் நான் பாட்டுக்கு படம் விட ஊசி விழுக தெரிஞ்ச நேரம். நீ நல்லா வெயிட்டா அடிச்சு விடு.
தம்பி பார்த்து பாத்துடா.
நான் இல்ல, அவரு பெட்டிக்கார்.
கபட்டடியா அடிச்சு விடு. பாத்துக்க.
ஏ பொழந்து பொழந்து பப்புன்னு ஆவுன்னா என்னையவே உங்களுக்கு பெட்டிக்காரன் சொன்னாரு.
நீ செஞ்சியா?
நான் எதுவும் செய்யலப்பா.
இல்லப்பா அண்ணன் அவன் அடிச்சு அடிச்சு விடுறீங்க.
என்ன பண்ண போறீங்க? ஆ சரி பண்ணுங்க.
எடுக்க ஊசி எடுக்க.
அதவே பண்ணுங்க.
என்னையும் மதிச்சு கைத்தட்டின ரெண்டு பேருக்கும் நன்றிண்ணே. பாக்கி எல்லாருக்கும் நான் என்னமோ செய்வனை செஞ்ச விஷயம் மாதிரி இருப்பாங்க போல எல்லாம். ஏம்மா ஏ அந்த துண்டை கொடுங்க. ரொம்ப நேரம் ஒரு சந்தேகத்தை கேட்க நினைச்சேன்.
என்ன
ஒரு குடும்ப பெண் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி இருக்குன்னு?
பாவாடை தாவணி சேலை அணிந்திருந்தாங்கன்னா அப்படி சேலை இப்படி எடுத்து
என்ன அது இப்படி
சும்மா இரு, இந்த துணி தான் இப்படி அழகா அப்படி சொருகிக்கிட்டு தலை குனிந்து வாரவள் பெண்.
ஓஹோ,
தலை அப்படி குனிஞ்சு நடக்கணுமா? இப்போ நான் பொம்பளை பிள்ளை எப்படி நடக்கணும்னு நடந்து காமிக்கிறேன், அது மாதிரி நீ நடக்கணும் சரியா?
எப்படி?
ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாடி போண்டிஞ்சு கூத்தாட.